மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை. மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை. மிகமாக இறங்கினீரே, மோசேயோடு பேசினீரே. மிகமாக இறங்கினீரே, மோசேயோடு பேசினீரே. பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும், பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும்.
அடுத்தது பாருங்க, தாவீதுக்கு பயந்தான். தாவீது எவ்வளவு சின்ன பையன். சவுலை ஒப்பிடும் போது தாவீது எவ்வளவு ஒரு சின்ன பையன், ஆடு மேய்த்து கொண்டிருக்கிற பையன். இவனே விரும்பினான் அவனை, ஈசா இவன் மகனை எனக்கு அனுப்பு, எனக்கு பேய் பிடித்திருக்கு, இவன் வந்து என்ன செய்யணும், இசை வாசிக்கணும், அனுப்புன்னு சொல்லி கேட்டு வாங்கினான். அப்படியெல்லாம் செய்து அந்த தாவீது வந்து இசை வாசித்து இவனுக்கு பிசாசு ஓட்டி இவனுக்கு உதவி செய்து இவருடைய மெய்க்காவலாளனாக தாவீது கொஞ்ச காலம் இருந்தான். அப்படியெல்லாம் இந்த சவுலுக்கு உதவி செய்தான். சவுலும் இஸ்ரவேலர்களும் படுதோல்வி அடைய இருந்தார்கள் கோலியாத்து கையிலே. எங்கோர்ந்து வந்து காப்பாற்றினான். இவ்வளவு செய்த பையனை அவன் என்ன செய்றான்? அவனை கண்டு பயப்படுறான். அவனுடைய வளர்ச்சியை கண்டு இவன் என்ன செய்யறானா, பயப்படுகிறான். இது ஒரு விதத்தில் ஒரு ஈகோ கலந்த ஒரு பயம், ஈகோ கலந்த ஒரு பயம். ஏன்னா சவுல் தான் தான் பெரியவனா இருக்கணும்னு நினைக்கிறான். அதுக்கு இடையூறாக தாவீது வந்து விடுகிறான். அப்போ என்னுடைய பதவி போய்விடும் என்று பயப்படுகிறான். இப்படியும் சிலருக்கு இருக்கும். தன்னுடைய ஸ்தானம் போய்விடக்கூடாது, தன்னுடைய பதவி போய்விடக்கூடாது, தனக்கு இருக்கிற பெயர் போய்விடக்கூடாது, இது விஷயமாய் பயப்படுகிறார்கள். கொஞ்சம் கவனிப்பீங்களா? Praise the Lord, அல்லேலூயா. ஒரு குடும்பத்திலே நீங்கள் முதல் மருமகனாக சென்றிருக்கிறீர்கள், அல்லது இரண்டாவது மருமகனோ ஏதோ ஒரு மருமகனை வச்சுக்கோங்க. அப்போ அந்த குடும்பத்துல 2-3 மருமக்கள், இன்னொருத்தர் நல்லா அந்த குடும்பத்தின் காரியங்கள்ல ரொம்ப முன்ன நிக்கிறாரு. இது வரைக்கும் நீங்க தான் எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க, வேற ஆள் இல்ல, நீங்க தான் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ 2-3 மருமக்கள் வந்த உடனே அந்த மருமகள்லாம் வந்து என்ன செய்வாங்க, இவருக்கு உடனே சவுலின் ஆவி வந்துடும். அவருக்கு இவரால தாங்க முடியாது. அந்த மருமகன் செய்யறதை இவருக்கு என்ன செய்ய முடியாது, சகிக்கவே முடியாது. காரணம் என்ன? இவருடைய பேர் போகுது, இவருடைய ஸ்தானம் போகுது, இவருடைய அந்த அந்த பெரிய மதிப்பு போகுதுன்னு இவர் நினைக்கிறார். ஆனா உண்மையில என்ன நினைக்கணும்? பரவாயில்ல, நான் ஒருத்தனா கிடந்து இந்த குடும்பத்துக்கு கஷ்டப்பட்டேன், இன்னைக்கு என் கையை தாங்கிறதுக்கு இன்னொரு தாவீது ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறாரு, தம்பி நீங்க முன்ன நில்லுங்க, செய்யுங்க, அதை நீங்க நடத்துங்க, அந்த கல்யாண விஷயத்துல இதை நீங்க பொறுப்படுத்திக்கிடுங்க, அதை பார்த்துக்கிடுங்க, இப்படி அழகா கொடுத்து இவர் பெருந்தன்மையா செய்யணும். ஆனா இவர் என்ன பண்ணுவாரு? ஒதுங்கி இருப்பாரு. இங்க காலையில எல்லாரும் கல்யாணத்துக்கு புறப்பட்டு இருப்பாங்க, சித்தப்பா வரலையா, போன் போகும், அங்க ஆள் இருக்குல்லப்பா, பாத்துக்கிடுங்க. எப்படி இந்த மாதிரிப்பட்ட ஆவி இப்படி செய்யவே கூடாது. கர்த்தர் இதுக்கெல்லாம் என்னன்னா இந்த ஒரு மாதிரி ஒரு பொறாமை கலந்த ஒரு பயத்தின் ஆவி, பயத்தின் ஆவி. சில லேடிஸ்க்கும் இப்படிதான் இருக்குது. 2-3 மருமக்கள் உங்க மாமியாருக்கு, நீங்கள் அதில் ஒரு மருமகள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்க சொன்ன அதே காரியம் தான் அங்கேயும். நீங்க உங்களுக்கு இருக்கிற இடத்துல சந்தோஷமா செய்யுங்க, எல்லாரும் ஒன்னா இருங்க, ஒன்னா இருந்து செய்யுங்க. ஒரு பொறாமைக்கு இடம் வைக்காதீங்க. அந்த மருமகள் மாமியார்ட்ட ரொம்ப ஃபேவரட்டா மாறிட்டாளா, உடனே பயம், எனக்கு எல்லாம் போயிடுமோ. என்ன போகும்? ஒண்ணும் போகாது, பேசாம இருங்க. அல்லேலூயா. இருந்து நீங்க செய்ய வேண்டிய நன்மையை ஒழுங்கா செய்து, நீங்க செய்ய வேண்டிய கடமையை ஒழுங்கா செய்யுங்க. தேவையில்லாம் அந்த மாதிரி பயத்தினால கோழ சொல்றது, குண்டணி சொல்றது, பொய்ய சொல்றது, இல்லாத சொல்லி அந்த மருமகள் மேல இருக்கிற மதிப்பை கெடுக்க முயற்சிக்கிறது, எந்த அந்த மாதிரி விஷயங்களுக்கு இறங்கக்கூடாது. அந்த சவுலின் ஆவி நம்முடைய குடும்பங்களுக்குள் கிரியை செய்யக்கூடாது. அல்லேலூயா. ஊழியங்கள்ல இதை பார்க்கலாம். 4 பேர் சேர்ந்து ஒவ்வொரு காரியங்களை செய்யும் பொழுது இவைகளை பார்க்கலாம். தன்னுடைய ஸ்தானம் போதுன்னு சொன்னோம்னா சிலருக்கு நிக்கவே முடியாது. உடனே என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிருவாங்க, என்னென்னமோ செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. மொத்தம் அந்த நிர்வாகத்தையே குழப்பலான்னு பார்ப்பாங்க. ஏன்னா தனக்கு ஒரு காரியத்துல தான் தன்னுடைய பதவி போச்சுது, இல்லைன்னா தன்னுடைய அந்த பழைய அந்த மதிப்பு இல்லைன்னு சொல்லி நினைச்சிட்டு மொத்தத்துல பிறகு என்ன செய்தா எல்லாத்த பற்றி குறை பேசி மோசமா பேசி எல்லாருடைய இதை கெடுக்கிறதுக்கு பார்த்துட்டே இருப்பாங்க. இது ஊழியத்துல நிறைய பார்க்கிறோம். ஆனா இது ஒன்னும் தேராது. இந்த ஆட்கள் ஒன்னும் தேர போறது இல்லை. எல்லாம் சவுலின் ஆவி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த சவுலின் ஆவி நம்மளை என்ன செய்யக்கூடாது, பிடிக்க கூடாது. இதுக்கும் அடிப்படை பயம். நீங்க பயப்படாதீங்க. இந்த மாதிரி ஆட்கள் யாராக இருந்தாலும் நம்ம பயப்படவே கூடாது. நம்ம ஸ்தானத்துல இன்னொரு ஆளை கர்த்தர் உயர்த்தி கொண்டு வர்றாருன்னா நம்ம கர்த்தருக்கு முன்பாக நின்று அவர் செய்யற கிரியைக்கு நம்ம இடம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பயப்படவே கூடாது. அப்படி உண்மையா நின்றால் உங்களை ஒரு பொழுதும் கர்த்தர் ஒன்றுமில்லாத நிலைக்கு தள்ளவே மாட்டார். ஹல்லேலூயா. நினைக்கணும், சரி இவ்வளவு காலம் நம்ம செஞ்சோம், இப்ப கர்த்தர் ஒரு ஆளை எழுப்பிட்டு வர்றார், நல்லா அவருடைய இதுக்கு தக்கதா அவருக்கு என்னெல்லாம் கொடுக்கணுமோ கொடுப்போம், பகிர்ந்து கொடுப்போம், செய்யட்டும், அப்புறம் தேவ சித்தம் என்னன்னு பார்க்கலாம் என்று சொல்லி சில வேளை தேவன் இன்னொருத்தரை எழுப்பி கொண்டு வந்து நம்ம இன்னொரு விதமான இன்னும் அழகான காரியத்துல பயன்படுத்த விரும்புவார். அது தேவனுக்கு தான் தெரியும். நம்ம இந்த காரியத்தையே பிடிச்சிட்டு நிக்க கூடாது. தேவ சித்தம் எப்படி தேவன் என்னை நடத்த போகிறார், அவருடைய பெரிய திட்டத்துக்கு என்னை நான் ஒப்பு கொடுக்கணும். ஹல்லேலூயா. நிறைய இடத்துல பார்க்கிறோம், இந்த பதவிகள் விஷயத்துல இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப பிரச்சனை வருது. இதெல்லாம் அந்த சவுலுக்கு ஆவிதான், பயம். தாவீது உதவி செய்யும்படி தேவனால் கொடுக்கப்பட்டவன். ஆனால் அந்த நல்ல பையனை, உதவி செய்யக்கூடிய பையனை பார்த்தே அவன் பயப்படுறான்னா மோசமான காரியம். எனவே அன்பானவர்களே, எந்த விஷயத்திலும் தவறா நினைக்காதீங்க. அது மாதிரி குடும்பத்திலே அல்லது வேலை ஸ்தலத்திலே யாராவது ஒருத்தர் நல்ல ஒரு சூழ்நிலை வரும் பொழுது திடீர்னு ஒருத்தர் வந்து அவரை பற்றி ஒரு காரியத்தை நம்ம காதுல போடுவார்.
போட்டா நமக்கு ரொம்ப அவரை பற்றின அந்த நல்ல பேரே அப்படியே உடைஞ்சிரும் நம்ம உள்ளத்துல. இவன் இப்படியா, இவ இப்படியா, இவ்வளவு போய் நான் பயன்படுத்திட்டனே, இவனும் போய் நான் இந்த மாதிரி எல்லாம் பொறுப்பு கொடுத்துட்டனே என்று சொல்லி நாம அப்படியே குழம்பிடுவோம். குழம்பி உடனே ஏதாவது பயந்து எதுவும் செய்திடக்கூடாது, அமைதியா இருக்கணும். இது கோழு குண்டனியா தான் இருக்கும். ஏன்னா அந்த ஆளுடைய உயர்வை சகிக்க முடியாம எங்கோடியா சுத்தி சிலர் வந்து என்ன பண்ணுவார்கள், என்னத்தையா சொல்லுவார்கள். உடனே அதை அப்படி தெய்வ வாக்குன்னு எடுத்துக்கொள்ள கூடாது. என்ன என்று பார்க்கணும். கிடைத்த செய்தியை மனசுக்குள்ள வைத்து அது உண்மைதானா என்பதை கவனமாக நம்ம பார்த்து தான் ஸ்டெப் எடுக்கணுமே தவிர கவனமாக இருக்க வேண்டும். இப்படி நிறைய பொறாமைகள் உள்ளே கிடக்கிறது. இது எல்லாத்துக்கும் அடிப்படை சிலருக்குள் இருக்கிற பயம். இந்த பயம் தேவ பிள்ளைகளாகிய நம்ம ஒருத்தருக்குள்ளையும் இருக்கக்கூடாது. அதுதான் நான் சொல்ல வருகிறேன். ஹல்லேலூயா. உங்க குடும்ப சொந்த பந்தங்களுக்குள்ளேயா இருக்கட்டும், வேலையிலையா இருக்கட்டும், ஊழிய பகுதியிலையா இருக்கட்டும், நீங்க எந்த விஷயத்திலும் இதனால பாதிக்கப்படாதவர்களா நில்லுங்க. கர்த்தர் எனக்கு இந்த பொறுப்பை தந்தா நான் செய்கிறேன், சரி அடுத்தது இன்னொருத்தர் செய்யறா செய்யட்டும், சந்தோஷம், நான் ஒத்துழைப்பேன், அதனால ஒதுங்கி போயிட மாட்டேன். எனக்கு அந்த பாரம் இருக்கிறது, அந்த தரிசனம் இருக்கிறது. பொறுப்பு கையில இருந்த பொழுது அந்த மாதிரி செயல்பட்டேன். இனி பொறுப்பு கையில இல்லாட்டா அதுக்குள்ள நிலையில செயல்படுவேன். எப்படி நான் கர்த்தருக்காக செயல்படுவேன். அதுதான் ஒரு வெற்றியுள்ள கிறிஸ்தவ ஜீவியம். ஹல்லேலூயா. அந்த புதுசா எடுத்திருக்கிற மனுஷனுக்கு நம்ம ஃபுல் கோஆபரேஷன் பண்ணணும் கண்டிப்பா. நம்ம ஏற்கனவே அதுல இருந்து அனுபவப்பட்டதுனால நமக்கு தெரியும். அவருக்கு தனிப்பட்ட முறையில சில காரியங்களை நம்ம சொல்லலாம், அப்படி பண்ணணும். இந்த ஆளையும் போட்டு எந்த ஆளையும் போட்டு இப்படி நினைக்கவே கூடாது. Praise the Lord. ஸ்தோத்திரம். ஓகே, இப்படி தாவீதுக்கு இவன் பயந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இனி மத்தேயு சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம்.
ஆகையால் நான் பயந்து போய் உமது தாலந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன், இதோ உம்முடையதை வாங்கிக் கொள்ளும் என்றான்.
ஸ்தோத்திரம். இங்கே ஒரு தாலந்து வாங்கினவன் ஒன்றுமே செய்யாமல் புதைத்து வைத்து விட்டு வந்து நிற்கிறான். எஜமான் கேட்கும் பொழுது பதில் சொல்லுகிறான், நான் பயந்து, உமக்கு பயந்து, நீர் உம்முடைய இப்படி இப்படி செயல்படுவீர் என்று பயந்து இந்த தாலந்தை கொண்டு என்ன பண்ணிட்டேன், புதைச்சு வச்சுட்டேன். அப்ப இவன் சோம்பேறியாக இருந்ததுக்கு காரணம் பயம். இவன் தனக்கு கிடைத்த தாலந்தை பயன்படுத்தாமல் இருந்ததற்கும் உள்ளான காரணம் இவனுக்கு இருந்த பயம். பயம். சிலர் இந்த மாதிரி பயத்தினாலே என்ன செய்யறாங்கன்னா பயன்படாமல் இருக்கிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த விஷயத்தையும் சொல்லி நான் நிறுத்தி விடுகிறேன். பாருங்கள், சிலர் என்ன பயப்படுறாங்கன்னு சொன்னா, தங்களுக்கு ஒரு தாலந்து இருக்கிறது, ஆனா அந்த தாலந்தை பயன்படுத்தினா அதுல ஏதாவது குறை வந்துருமா, யாராவது மற்றவங்க அந்த எஜமான் அல்லது மேல இருக்கிறவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களா, அதோட பேசாம வச்சுட்டு அப்படியே கொடுத்துருவோம். இது மோசமான தன்மை, எஜமானுக்கு பிடிக்காத தன்மை. எஜமான் தண்டித்தான். நான் உன்னை நம்பி ஒரு தாலந்தை தந்தேன், நீ தேவையில்லாமல் எனக்கு பயப்பட இந்த விஷயத்திலே எனக்கு பயந்தேன் என்று வந்து சொல்லுகிறாயே, நான் எதுக்கு தந்தேன்? பயன்படுத்துவதற்கு தானே தந்தேன். பயந்து பயன்படுத்தவில்லை என்கிற அந்த சாக்கு போக்கு, அந்த காரணம் தேவன் ஏற்றுக்கொள்ளுகிறதாக இல்லை. ஹல்லேலூயா. நீ பயப்பட தேவையில்லை, உனக்கு கொடுத்த தாலந்து நீ செய். சில நினைப்பார்கள், எனக்கு ஒரு பாட்டு தாலந்து இருக்கு. சில இடத்துல கூப்பிடுவாங்க, பாட்டு நடத்த ஆள் இல்லையே, உங்களை யாராவது பாடக்கூடியவங்க முன்ன வந்து பாட்டு நடத்தலாமா? அது தேவன் தருகிற ஒரு வாய்ப்பு தானே. அப்ப அந்த சமயம் ஒரு வாய்ப்பு வந்தா நம்மளுக்கு முடியும். சரி நான் நடத்துறேன், ஓகே நடத்தி கொடுப்போம். அதில் உடனே என்ன செய்வார்கள், ஏதாவது சொல்லிடுவார்களோ அப்படி பயப்படுவார்கள். இப்படிப்பட்ட பயங்கள் நமக்கு தேவையில்லை. வாய்ப்புகள் வரும் பொழுது, நான் சில மீட்டிங்ஸ்ல பார்த்திருக்கிறேன், நடத்துறவங்க இந்த கேம்புகள் மாதிரி இந்த முகாம்கள்லாம் நடத்தும் போது ஏதாவது சொல்லுவாங்க. அவங்க சில பாடத்தை எடுத்துட்டு கேள்வி கேட்ப, இதை வந்து யாருக்கு சொல்லி காட்ட முடியும், செய்து காட்ட முடியும்? நம்ம ஆட்கள் அப்படியே இருப்பார்கள், ஒருத்தரும் அசைய மாட்டார்கள், அப்படியே இருப்பார்கள். ஆனா வெளியிடங்கள் எல்லாம் இப்படி ஒரு கேம்ப் நடத்திட்டு அவங்க வந்து இந்த மாதிரி இடையில ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா டக்குன்னு எழும்பி வர்றாரு. எழும்பி வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுல செஞ்சுட்டு போறாங்க. அப்ப அவங்க இந்த மாதிரிப்பட்ட பயங்களையும் வெட்கங்களையும் தயக்கங்களையும் ஒரு விதத்தில் பெருமையையும் ஜெயித்தவர்கள். அல்லேலூயா. ஏன்னா இப்படி அவங்க அந்த தன்னார்வத்துடன் முன்னால வந்து செய்யறதுக்கு வந்து தடையா இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒண்ணு வந்து பயம். இந்த இவனுக்கு இருந்த பயம், அவங்க என்ன சொல்லுவாங்களோ, பப்ளிக்ல அந்த மக்கள் நம்மள ஏதாவது நினைப்பாங்களோ பயம். ரெண்டாவது வந்து ஒரு பெருமை உள்ள இருக்குது, என்ன ஒரு மாதிரி நினைச்சிடக்கூடாது இல்ல, நான் வந்து யாரு, நான் பெஸ்ட் மேன் இல்ல, என்ன வந்து ஒரு மாதிரி அவங்க நினைச்சிடக்கூடாது. அந்த அது ஒரு பெருமை தானே, பெருமை தானே. சரி, அதை நினைச்சிட்டா என்ன, நமக்கு ஆண்டவர் தந்த தாளந்து ஒரு வாய்ப்பு கிடைக்குது, யாரும் போகல, நான் போகிறேன், செய்யறேன், வாரேன். இது அந்த சாதாரணமான நல்ல உள்ளத்துடைய வெளிப்பாடு. இந்த பெருமை இருக்கிறவங்க அசையவே மாட்டாங்க, அசையவே மாட்டாங்க. ஏன்னா போனா பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணணும், இல்லைன்னா போகக்கூடாது. இந்த மாதிரி அப்படி போகவே மாட்டாங்க. எதுலையும் நம்ம ஆட்களுக்கு நிறைய பேருக்கு நான் பார்த்ததுனால சொல்றேன், ஏதாவது நடத்திட்டு இது பண்ண சொன்னா உடனே அப்படி ஒரு கட்டப்பட்ட நிலையில் இருப்பாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நாம் பயன்பட வேண்டிய இடத்தில் பயன்படணும். அதே வேளையில நான் முதல் பாயிண்ட்லயே சொல்லிட்டேன், பதவி ஆசைக்காக வேற எதுவும் நான் தான் செய்யணும் அந்த மாதிரி ஆஸ்பெக்ட் நமக்கு இருக்கக்கூடாது, அந்த தன்மையும் இருக்கக்கூடாது. வாய்ப்பை தேவன் தந்தால் செய்வோம், இன்னொருத்தர் செய்யறதானால் செய்யட்டும், சந்தோஷம். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனசோட தேவ பிள்ளைகள் இருந்தால் தேவ ராஜ்யம் அருமையாக கட்டி எழுப்பப்படும். Praise the Lord.
இது உங்களுடைய தொழில், வேலை எல்லாத்துக்கும் பொருந்தும். எல்லா இடத்துலயும் இந்த நல்ல மனசோட இருக்கணும். இந்த நல்ல மனசுள்ளவர்களுக்கு ஆண்டவர் அநேகத்தின் மேல் உங்களை அதிகாரியா மாற்றுவார். இந்த நல்ல மனசு இல்லாதவங்களை கொண்டு எதுலையாவது பொறுப்புகள்லாம் கொடுத்து அவங்கள நம்பி எல்லாம் கொடுத்தா எல்லாம் குழப்பி போடுவார். சவுல் மாதிரி தான் கடைசியில் நடக்கும். அதனால இந்த மாதிரி நல்ல தன்மைகள், நல்ல பக்குவங்களை நம்முடைய உள்ளத்துல என்ன செய்து கொள்ள வேண்டும்? வளர்த்து கொள்ள வேண்டும். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எனவே இப்படிப்பட்ட பயங்கள் இருக்கும் பொழுது இந்த பயம் அந்த விசுவாசத்தினாலே மாற்றப்பட வேண்டும். இன்றைக்கு கொஞ்ச நேரம் ஜெபிக்க போறோம். ஒரு 5 நிமிடங்கள் ஜெபிக்கும் பொழுது நீங்கள் இப்பொழுது வசனத்திலிருந்து சொல்லப்பட்ட விஷயங்கள் எந்த ஒரு காரியங்கள் உங்களுக்குள் ஒரு பயத்தின் கட்டு இருக்கிறதோ அது மாறி போகும்படி இந்த வேளையில் ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் முழங்கால் படியிடுவோம். கர்த்தரை நாம் நோக்கி பார்க்கலாம். பயத்தை கர்த்தர் மாற்றி தருவாராக. ஹல்லேலூயா. எல்லாவித பயங்களை அகற்றி கர்த்தர் ஒரு விசுவாசத்தை நம்முடைய உள்ளத்தில் தருவாராக. ஹல்லேலூயா. Praise the Lord, praise the Lord. எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்க தொடங்குவோம். ஆமென். எந்த விதமான பயத்துக்குள் இருக்கிறீர்கள்? உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படாததினால் அந்த பயத்துக்குள் இருக்கிறவர்கள் இப்பொழுது உங்கள் பாவங்களை கர்த்தருக்கு முன்பாய் அறிக்கை செய்யுங்கள். கர்த்தருடைய கரத்தில் உங்கள் வாழ்க்கையை தாழ்த்தி ஒப்பு கொடுங்கள். இயேசுவே, என் பாவங்கள் எல்லாம் மன்னியும். அந்த பாவங்களை நீர் மன்னித்து விட்டீர் என்கிற நிச்சயத்தையும் சந்தோஷத்தையும் என் உள்ளத்திலே தாரும் ஆண்டவரே. நீர் எனக்காக கல்வாரி சிலுவையில் உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை சிந்தி என் பாவங்களற என்னை கழுவி என்னை சுத்திகரிப்பதற்காய் நீர் பலியாக்கப்பட்டீர். அந்த ரத்தம் என்னை சுத்திகரிக்கட்டும் ஆண்டவரே. அந்த பலி என்னை சுத்திகரிக்கட்டும் ஆண்டவரே. என்னை தூய்மை உள்ளவனாய் தூய்மை உள்ளவளாய் மாற்றும். என் பாவங்கள் எல்லாம் மன்னியும். இனி நான் குற்ற உணர்வோடு நான் நடக்க போகிறது இல்லை. என் இயேசு என் பாவங்களை மன்னித்தார் என்கிற ஒரு விசுவாசத்தோடும் தைரியத்தோடும் நான் வாழப்போகின்றேன் என்று சொல்லி கர்த்தருக்குள் நீங்கள் அந்த அனுபவத்துக்குள் கடந்து வாருங்கள். ஹல்லேலூயா. Praise the Lord. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். பயந்து பொய் சொல்லுகிற பழக்கம் உடையவர்கள் அந்த பொய்கள் மாறும்படி அதற்கு காரணமாக இருக்கிற பயங்களை மாற்றி விடுங்கள். பயங்களை மாற்றி விடுங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர்ட்ட கேளுங்க, ஆண்டவரே இந்த பயங்களை என்னை விட்டு எடுத்து போடும் ஐயா. நான் தேவையில்லாம அந்த பயத்துக்கு இடம் கொடுக்கிறது என்னுடைய தப்பு, என்னை மன்னிங்க. இனி நான் அந்த பயத்துக்கு இடம் கொடுக்க மாட்டேன். என்னுடைய உள்ளத்தை விசுவாசத்தினால் நிரப்பும் ஆண்டவரே, விசுவாசத்தினால் நிரப்பும். எல்லாரும் பேசுங்க ஆண்டவரிடத்துல மனம் திறந்து, மனம் திறந்து, வாய் திறந்து வார்த்தைகளை சொல்லி பேசுங்க. முன்னால இருந்து பின்னால வரைக்கும் எல்லாரும் தேவ சமூகத்திலே பேசுங்கள், ஜெபியுங்கள். ஹல்லேலூயா. Praise the Lord, praise the Lord. Hallelujah, hallelujah. எல்லா தேவ பிள்ளைகளும் ஜெபம் பண்ணி கொண்டிருங்கள். Hallelujah. Praise the Lord, praise the Lord. ஆமென். யாக்கோபை போல பயந்து சில காரியங்களை செய்வது அது ரொம்ப தீமையை கொடுக்கிறது. அந்த பயங்கள் எல்லாம் என்னை விட்டு அகலட்டும்.
என்னை விட்டு அகலட்டும். என் கிரியைகள் கர்த்தருக்கு முன்னதாய் சுத்தமானதாக, என் கிரியைகள் கர்த்தருக்கு முன்பதாய் நிதானித்து செய்யப்படுகிறவைகளாக மாறட்டும். பயத்தினால் செய்யப்படுகிற கிரியைகள் இனி என் வாழ்க்கையில இருக்கக்கூடாது. இயேசுவே, அந்த காரியத்தில் எனக்கு வெற்றியை தாரும். அந்த பயங்களை என்னுடைய உள்ளத்தை விட்டு பிடுங்கி எறிந்து போடும். ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் கேட்பார். நீங்கள் கருத்தோடு ஜெபிக்கும் பொழுது அந்த கருத்துள்ள ஜெபத்தை கேட்கிற தேவன் உங்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு விஷயத்திலும் நிச்சயம் கிரியை செய்வார். ஹல்லேலூயா. சவுலை போல ஜனங்களுக்கு பயந்து, மனுஷனுக்கு பயந்து தேவனுடைய வார்த்தையை மீறுகிறவர்கள் யார்? எவ்வளவு ஒரு பரிதாபமான நிலை. கண்ணால் காணாத தேவனை நீ தேவனுக்கு பயப்பட வேண்டும். கண்ணால் காண்கிற மனுஷன் என்ன செய்வான்? அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் கண்ணால் காணக்கூடாத அந்த மகாபரிய தேவன் சர்வ வல்லமை உடையவர், சர்வ வல்லமை உடையவர். அவரை நீ லேசாக எடுத்துக்கொள்ளாதே. அவருக்கு பயப்படாமல் நீ இருக்கக்கூடாது. அவர் உன்னை படைத்த தெய்வம். சவுலை போல தேவையில்லாத பலவித பயங்கள், பலவித பயங்கள். மனுஷ பயம் எதற்கு? கர்த்தர் உன்னை ஊழியத்துக்கு அழைத்திருக்கிறாரா? அதுக்கு பிறகு நீ ஏன் மனுஷனுக்கு பயப்பட வேண்டும்? பவுல் சொன்னார், அந்த பரம தரிசனம் எனக்கு கிடைத்த பொழுது நான் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் ஆலோசனை பண்ணவில்லை, நான் புறப்பட்டு கர்த்தருடைய ஊழியத்திற்கு இறங்கினேன். ஹல்லேலூயா. இயேசு சொன்னார், ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன? தெய்வ காரியத்திலே குறுக்கிடாதே. Praise the Lord. எவ்வளவு தெளிவாக இருந்தார். எதிலே யாரை எப்படி மதிக்க வேண்டும் அப்படி மதிக்க நமக்கு தெரிய வேண்டும். Praise the Lord. பெற்றோரை மதிக்க தெரியணும். அதே வேளையில் கர்த்தருக்கு என்ன மதிப்பு கொடுக்கணும், கர்த்தருடைய உபதேசத்துக்கு என்ன மதிப்பு கொடுக்கணும், கர்த்தருடைய அழைப்புக்கு என்ன மதிப்பு கொடுக்கணும், அதுவும் நமக்கு தெரியணும். ஜெபம் பண்ணுங்க. உங்கள் உள்ளத்தில் இருக்கிற காரியங்களை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு உதவியாய் உங்களுக்கு அருகிலே தேவன் வளர்த்தி ஆளாக்கி கொண்டிருக்கிற தாவீதுகளை கண்டு பயப்படுகிற யாராகிலும் இங்கே இருக்கிறீர்களா? இந்த வேளையில் ஆண்டவர் பாதத்தை முத்தம் செய்து, ஆண்டவரே தப்பு பண்ணிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்க. நீங்க என்ன நோக்கத்தோடு அந்த தாவீதை என் பிசினஸ்ல கொண்டு வந்தீங்களோ, என் ஊழியத்துல கொண்டு வந்தீங்களோ, அல்லது என்னுடைய காரியங்கள்ல கொண்டு வந்தீங்களோ, அந்த நோக்கம் நிறைவேறும்படி நான் சரியாய் செயல்பட எனக்கு உதவி செய்யும் அப்பா. ஹல்லேலூயா. சவுலை போல நான் ஆகிவிடக் கூடாது. பொறாமை பிடித்தவனாய், என்னுடைய சுயநலத்தினாலே பயந்தவனாய், என்னுடைய பெருமைக்கு பாதிப்பு வருமோ என்று பயப்படுகிற அந்த பயங்கள் எல்லாம் எடுத்து போடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Praise the Lord, praise the Lord. நானே அதிகாரியா இருக்க வேண்டும் என்கிற சுயநல எண்ணத்தை உங்க பலிபீடத்திலே வைத்து விடுகிறேன். கர்த்தருடைய காரியம் ஜெயமாய் நடக்க வேண்டும் என்பதையே என் சிந்தையில் நான் எடுத்துக் கொள்ளுகிறேன். Praise the Lord. Hallelujah, hallelujah. Thank you Lord, thank you Lord. கர்த்தர் கிருபை செய்வாராக, கிருபை செய்வாராக. Praise the Lord. ஒரு தாலந்தை பயந்து புதைத்து போட்டான், அது அவனிடத்திலிருந்து பிடுங்கப்பட்டது, அவன் தண்டிக்கப்பட்டான். Praise the Lord. உன் தாலந்துகளை பயந்து புதைத்து வைக்காதே. உன் பயத்தை கர்த்தர் அப்படியே விட்டு விடுவார் என்று நினைக்காதே. அந்த பயத்துக்கு கிடைத்த பதில் அவனிடத்திலிருந்தது பிடுங்கப்பட்டது, அவன் தண்டனை பெற்றான். Hallelujah. Praise the Lord. Glory, glory. Hallelujah. Hallelujah. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பாவத்தை போக்கும், பயம் அதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்கு அளிக்கும். பாவத்தை போக்கும், பயம் அதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்கு அளிக்கும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். அது பாவத்தை போக்கும், பயம் அதை நீக்கும், பரம சந்தோஷம் எங்களுக்கு அளிக்கும். பாவத்தை போக்கும், பயம் அதை நீக்கும், பரம சந்தோஷம் எங்களுக்கு அளிக்கும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். ஆமென். இயேசுவின் நாமம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் நாமம் வல்லமையுள்ள நாமம். இந்த பகல் வேளை ஒவ்வொரு உள்ளங்களில் இருக்கிற பாவத்தையும் பயத்தையும் தூர அகற்றி பரம சந்தோஷத்தை ஒவ்வொரு உள்ளத்திலும் தருவீராக ஆவியானவரே. இயேசுவின் நாமத்தில் எங்களுக்குள்ள ஒரு கிரியை செய்வீராக ஆவியானவரே. ஓ ரபா சந்தலா பக்கபௌரி அந்தலா ரபா ஷபா பாபா ரிகதலா ரபோ ஷபலா பக்கபௌரி அந்தலா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாக உள்ளங்களுக்குள் இறங்கி பயத்தை தூர அகற்றி போடுவீராக. மனித பயங்களை, சூழ்நிலைகளை குறித்த பயங்களை, எதிர்காலத்தை குறித்த பயங்களை, எல்லா பயங்கள், எங்கள் வாழ்க்கையை அழிக்கிற பயங்கள், எங்கள் வாழ்க்கையை கெடுக்கிற பயங்கள், எங்களை தேவனை விட்டு விலக பண்ணுகிற பயங்கள், உள்ளே கடந்து கிரியை செய்கிற அந்த பொல்லாத பயங்கள் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது அகன்று போவதாக. ஓ ரபா ஷலபா ரபா தீரபலபா சந்தலபா கபௌரியா ரிகதரப ஷலபலப கபலபௌரியா தரப சந்தலப கபௌரியா அந்தலா ரிபப பப ரிபலப ஷலப கபரபல பரப ஷலப இயேசுவின் நாமத்தினாலே அந்த பயங்களின் மேல் ஜெயம் எடுக்கிறோம். விசுவாசத்தை ஊற்றும், அந்த இடத்தில் விசுவாசத்தினால் நிரப்பும். விசுவாச ஆவி எங்களை தாங்கும்படி செய்யும். பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாய் வல்லமையாய் ஒவ்வொருவரை நிரப்பி விசுவாசத்தினாலும் தைரியத்தினாலும் பலன்படுத்துவீராக. ஓ ஹalleluya. Thank you Lord. Oh glory. Hallelujah. Uraba shikamar andalashi. Hallelujah. Thank you Lord. பயங்களை போக்குகிற இயேசு, விசுவாசத்தினால் நம்மை நிரப்புகிற இயேசு, நமக்குள் விசுவாசத்தை துவக்குகிறவரும் அதை முடிக்கிறவரும் அவர்தான். அதை நிறைவேற்றி முடிக்கிறவரும் அவர்தான். He is the author of our faith. Hallelujah. அந்த விசுவாசம் பயத்தை புறம்பே தள்ளும். பரிபூர்ணமான தேவ அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். எல்லா பயங்களும் ஓடி போகட்டும். இந்த பயம் சிலருடைய வாழ்க்கையை ரொம்ப அரித்து கெடுத்து போடுகிறது. இந்த ஆண்டவர் இதை உணர்ந்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அறிவும் ஞானமும் நமக்கு தருவாராக. அதிலிருந்து ஒரு உண்மையான வெற்றியும் நமக்கு தருவாராக. எல்லாரும் கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்தலாம். ஆமென். இயேசுவுக்கு மகிமை, இயேசுவுக்கு மகிமை, இயேசுவுக்கு மகிமை. ஹalleluya. Praise the Lord, praise the Lord, praise the Lord. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல தகப்பனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். எங்களுடைய உள்ளத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சில பயங்கள், அந்த பயத்தினாலே வார்த்தைகளில் பொய்கள், இப்படிப்பட்ட குழப்பங்கள் வருகிறது. அந்த பயத்தினாலே தேவையில்லாத ஏதோ செயல்களை செய்து பல சிக்கல்களில் மாட்டிக்கொள்ளுகிற அனுபவங்கள் உண்டு. அந்த பயத்தினாலே தேவனுடைய நியமங்களை அசட்டை பண்ணுகிறோம், துணிகரம் கொள்ளுகிற சில சம்பவங்கள் உண்டு. கர்த்தாவே, அந்த பயத்தின் காரணமாக அப்பா பல வேளைகளில் தேவனை விட்டு விலகி தேவனிடத்தில் வருவதற்கு ஆமென் அந்த உரிமை இல்லாமல் கிடக்கிற அனுபவங்கள் உண்டு தகப்பனே. மாத்திரமல்ல, எங்களுக்கு உதவிகரமாய் எழுப்புகிறவர்களை கூட வித்தியாசமாய் நடத்துகிற அனுபவம் இந்த பயத்தினாலே உருவாகிறது உண்டப்பா. எங்களை வழிநடத்துகிறவர்களுக்கு எதிராய் துணிகரம் கொள்ளுகிற தன்மையும் இந்த பயத்தின் அடிப்படையில் வருகிறது. பல காரியங்களை பார்த்தோம். எவ்வளவோ தப்புகள், எவ்வளவோ பாவங்கள், அக்கிரமங்கள், வீழ்ச்சிக்கடுத்த செயல்கள், உள்கிடப்பு இந்த பயமாக இருக்கிறது. எனவே இந்த பயத்தை எங்களை விட்டு அகற்றி இயேசுவே பரம சந்தோஷத்தினால் எங்களை நிரப்பும், விசுவாசத்தினால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. இந்த பகல் வேளை நீர் தொடர்ந்து உள்ளங்களுக்குள் கிரியை செய்யும். வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த மாதம் முழுவதும் மிகுந்த ஆசீர்வாதமும் இந்த பயங்களிலிருந்து விடுதலை பெற்று விசுவாசத்திலே பலன் கொண்டு அநேக நன்மைகளை, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை, பூமிக்குரிய நன்மைகளை பெற்று உமக்குள் எழும்பி பிரகாசிக்க ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். தொடர்ந்து திருவிருந்து ஆராதனை ஆசீர்வாதமாக்கி தாரும். தேவ கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
உலகத்தின் வெளிச்சம் நீ, எழுந்து ஒளி வீச.
உலகத்தின் வெளிச்சம் நீ, எழுந்து ஒளி வீசு. மலை மேல் உள்ள பட்டணம் தம்பி, மலை மேல் உள்ள பட்டணம், நீ மறைவாக இருக்காதே, நீ மறைவாக இருக்காதே.